முன் ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணோம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்திலே நாம் நல்லதே நினைத்து ஆண்டவனிடம் பக்தியாக சிரத்தையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த தண்டனை குறைக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம் என்று நான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அவர்கிட்ட போய் கேட்குறாரு, இப்போ நீங்கள் தள்ளுங்க நான் பார்த்துக்கிறேன் அவர்கிட்ட அப்படின்னு. அவரை கேட்டால் அவர் மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய வணிகர் என்று சொல்வார்கள், வியாபாரி. அவருக்கு வந்து ஒரு மனைவியும் 5 குழந்தைகளும் இருக்கிறார்களாம். இவர் அவர் சொல்றார் கதையை. அவர் வந்து தர்மம் பண்ணுறது, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது, வந்தவர்கள் இல்லை என்று கேட்டவர்களுக்கு உடனே அவர்களுக்கு உதவுவது, இது மாதிரியான ஒரு நல்ல மனிதர். அவருக்கு இந்த வியாதி வந்துருச்சு. இந்த வியாதி வந்தோடனே அவருக்கு என்ன நினச்சாரு, நான் கங்கையில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் கங்கையில் குளிக்க வந்தார்னு இவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் இப்போ என்ன சொல்கிறாரு, நான் கங்கையில் தற்கொலை பண்ணிக்கலான்னு வந்தேன், இதுக்கு நீங்கள் தான் எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு உடனே பத்மநாப வேதியர் ஷாக் ஆகிட்டாராம். என்ன விளையாடுறீங்க நீங்கள்? இறைவன் கொடுத்த உயிர், இந்த உயிரை நாம் நாம் நம் நம்முடைய உயிரை நாமே எடுத்துக்கொள்வதற்கான உரிமையோ தகுதியோ நமக்கு கிடையாது. அப்போ கடவுள் நாமெல்லாம் எதுக்கு இருக்கு? இவர் சொல்றாரு, கடவுள் நாம எதுக்கு இருக்கு? கடவுள் நம்மை காப்பதற்காக இருக்கிறார் இல்லையா? என்னோட முருகன் பாட்டில் கூட ஒரு பாட்டு உண்டு, வேலை வணங்குவதே வேலை, அதிகாலை மாலை சோலை கிழவனது, வேலை வணங்குவதே வேலை, வேலை வணங்குவதே வேலை, நம்மை காப்பதுதான் முருகனவன் முதல் வேலை. நீ வேலை வணங்கினா உன்னை காப்பாத்துற முதல் வேலை முருகனுக்கான். அப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு வேணும். அப்பதான் சொல்றாரு இவரு, கடவுள் நாம எதுக்கு இருக்கு? இந்த கடவுள் நாமத்தை விட ஒரு பெரிய டாக்டர் உண்டா? நீ இப்போ இந்த கடவுள் கொடுத்த உயிரை நீ எடுத்துக்கொள்ள உனக்கு உரிமை கிடையாது அப்படின்னு உடனே அந்த வணிகர் கேட்குறாரு, எனக்கு வேற என்ன வழி? என்னை சமுதாயத்தில் கேலி பண்ணுறாங்க, இந்த வியாதி வந்ததுனால என்னை யாரும் பக்கத்தில் சேர்க்க மாட்டேங்கிறாங்க, என் வீட்டில் கூட என்னை சேர்க்க மாட்டேங்கிறாங்க, அப்போ இதுக்கு என்ன வழி? இது ஒன்று, இது தீர்றதுக்கான வழியை சொல்லு, இல்லைன்னா என்னை சாக விடு அப்படின்னு சொல்கிறாரு. பத்மநாப வேதியர் ஒன்றுமே பண்ணலையா, இங்கே வா போனாராம். கங்கையில் போய் 3 வாட்டி ராமா ராமா ராமான்னு சொல்லி கங்கையில் மூழ்கு, உன்னுடைய நோய் முற்றிலும் சரியாகும், இது சத்தியம் அப்படின்னாராம்.
சரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணாராம் அந்த வணிகர். குளிர் நடுக்குது, கங்கை தண்ணி எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியும், சில்லுன்னு ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கும். உள்ளே குளிக்க போகிறாரு. அவரோட வந்த அவருடைய நண்பர்கள் எல்லாம் பயப்படுறாங்க. ஐயோ குளிர் வட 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 வடன்னு குளிருது, எப்படிடா போய் குளிப்பார் அவர், இதில் ராமநாமம் வேற சொல்லி 3 வாட்டி முழுகணுமா அப்படின்னு வேற கிண்டல் பண்ணுறாங்க. பத்மநாப வைத்தியர் சொன்னார், ராமன் மேல் நம்பிக்கை வைத்து ராமநாமத்தை சொல்லுங்கள். இது நமக்கும் அவர் கொடுத்த மெசேஜ். யார் கொடுத்த மெசேஜ்? ராமர் கொடுக்குற மெசேஜ். நாம் பக்தியோடு ராமநாமத்தை ஜெபித்தால் ராமன் சத்தியமாக நம்மை காப்பாற்றுவார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லைங்க. அப்போது அந்த நம்பிக்கையோடு அந்த வணிகர் கங்கையில் ராமா ராமா ராமான்னு 3 வாட்டி சொல்லி 3 வாட்டி முழுகி எழுந்து வரும் பொழுது வணிகர் பழைய தோற்றத்தோடு வருகிறார். இந்த வியாதி முற்றிலும் குணமாகி வரார். வந்தவுடனே அவங்களுக்கெல்லாம் சந்தோஷம். பத்மநாப வேதியர் காலில் விழுறாங்க, நீங்கள் தான் எங்களை குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பத்மநாப வேதியர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, என்ன நீ குருவாக ஏற்றுக்க முடியாது, ஏன்னா நானே ஒரு குருவின் கீழ் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. யார் குரு அப்படின்னு கேட்டால் அவர் சொன்ன பெயர் கபீர்தாசர் என்ற மிகப்பெரிய மகான், எல்லாருக்குமே தெரியும். கபீர்தாசர் தான் என்னுடைய குரு, அதனால் நீ அவற்றை போய் நமஸ்காரம் பண்ணி நீ அவற்றை உபதேசம் வாங்கிக்கோ, என்ன ஆளை விட்டுருப்பான், நான் குருநாதர் இல்லைன்னார். உடனே அந்த வணிகர் நேராக கபீர்தாசரிடம் செல்கிறார். பத்மநாப வேதியர் தான் அழைச்சின்னு போகிறார். குருவே இது மாதிரி நடந்த விஷயத்த அவர் சொல்கிறார். கபீர்தாசருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சான். என்ன பத்மநாபா, என்ன இதை மாதிரி ஒரு தவறு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியலையா, என்ன தப்பு பண்ணார் இவர்? ராமநாமத்தை 3 வாட்டி சொல்லுன்னாரு, கங்கையில் குளின்னாரு, குளிச்சோன்னா சரியாக போச்சு. அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு எங்களுக்கு தெரியல, எதுக்கு கபீர்தாசர் குருக்கு இவ்வளோ கோபம்? பத்மநாப வேதியருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சான். நம்ம என்ன தப்பாக சொல்லிட்டோம், எதுக்கு குரு நம்மளை இவ்வளோ கோச்சிக்கிறாரு, நீ பண்ணது தப்பு அப்படின்னாராம். குருநாதா, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா நான் மன்னிச்சிருங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுங்கள், நான் திருத்திக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே, நீ அந்த வணிகர்கிட்ட என்ன சொன்ன அப்படின்னு கேட்டாராம். 3 ராமநாமம் சொல்லி கங்கையில் மூழ்கு சரியாயிடுன்னு சொன்னேன், அதுவே தப்புன்னாராம். ஏன்னா ராமநாமம் சொன்னது தப்பா குருவே? நான் அப்போ இவர் மனசு, அப்போ அந்த காலத்துலாம் குருவை எதிர்த்து பேச முடியாது, மனசு நினச்சிட்டாராம், ஐயோ நான் ராமநாமம் தானே சொல்ல சொன்னேன், நம்ம என்ன இதில் தப்பு பண்ணோம் அப்படின்னும் போது, குருவே நான் பண்ண வேறு ஏதாவது மந்திரம் சொல்ல சொல்லிருக்கணுமா அப்படின்னு கேட்டாராம். இல்லைடா மடையா, 3 வாட்டி எதுக்குடா ராமநாமம் சொல்லணும்? ஒரே ஒரு வாட்டி ராமநாமம் சொன்னாலே அவனோட வியாதி போயிருக்குண்டான்னாராம் குரு. அவர் எப்படிப்பட்ட குரு பாருங்க, கபீர்தாசர். ஷாக் ஆயிட்டான், அப்படியே ஒரு ஆனந்த அதிர்ச்சியாம் பத்மநாப வேதியருக்கு. ஆஹா, இது தெரியாம போச்சே நமக்கு, எதுக்கு ராமநாமத்தை 3 வாட்டி சொல்லணும்? ஒரு வாட்டி சொன்னாலே நாம் செய்த பாவங்கள், செய்து கொண்டிருக்கின்ற பாவங்கள், செய்ய போகின்ற பாவங்கள் 3 போயிடும் அப்படின்னா ஒரு வாட்டி சொன்னா போறாதான் ராமநாமத்தை அப்படின்னு கபீர்தாசர் சொன்ன உடனே இவருக்கு பேரானந்தம், ஆனந்தம் அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும். உடனே சொன்னாராம் கபீர்தாசர், திருப்பி விளக்கம் கொடுத்தாராம், பரவாயில்ல தப்பு இல்லை, ஒரு வாட்டிக்கு 3 வாட்டி சொன்னா இன்னமே இந்த ஜென்மத்தோட அவன் ஜென்மம் முடிந்தது, இனிமே அடுத்த பிறப்பு அவனுக்கு கிடையாதுன்னு கபீர்தாசர் சொன்னாராம். சொன்னதை கேட்டு எல்லோரும் ஆனந்தமானார்கள். நாமும் ராமநாமத்தை சொல்வோம், இந்த சம்சாரம் இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வோம் என்று சொல்லி ராமநாமத்தை ஜெபியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வேண்டியவற்றை ராமர் தருவார். சத்தியம். ராம் ராம். வாழ்க வளமுடன்.